Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேஷம். ஆண்களாக பிறந்தா என்னென்ன வேஷம்லாம் போட வேண்டியிருக்கு. இங்கே ஒருத்தர் மனைவியை சுறுசுறுப்பாக்கிறதுக்காக அம்மாவை எதிர்த்து ஒரு நாடகம் நடத்துகிறாரு. அது அம்மாவுக்கு புரிய வைக்கிறாரா கேட்போமா? வேஷம். இந்த ஃபோட்டோவை பாருடா, பொண்ணு அம்சமாக இருக்கால்ல என்றாள் கல்யாணி. அட நீ வேறம்மா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் பொண்ணை பாரு ஃபோட்டோவை பாருன்னு இம்சை பண்ணிக்கிட்டு லீவு நாளில் கூட மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியாக பேப்பர் பார்க்க விடுறியா நீ? இறைந்தான் சாரங்கன். ஆமாடா, நான் இம்சை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு ஒரு நல்ல மருமக, உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி அமைகிற வரைக்கும் இப்படி உன்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இல்லைன்னா ஒன்று பண்ணு, உங்கள் ஆஃபீஸில் உள்ள பொண்ணுங்கள்லையே நல்ல ஒரு பொண்ணாக உன்னை பார்த்து சொல்லு. ஆக வேண்டிய மற்ற விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். என்ன சொல்கிற? எனக்கும் அலைச்சல் மிச்சம், உனக்கும் தொந்தரவு இருக்காது. கண் சிமிட்டினாள் கல்யாணி. அடடா, உன் இம்சை தாங்கலியே சொல்லிவிட்டு பேப்பரை தூக்கி கொண்டு பால்கனிக்கு ஓடினான் சாரங்கன். சாரங்கனுக்கு 28 வயது. பேங்கில் ஆபீசர் வேலை. நல்ல பெண்ணாய் பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டும் என்பதுதான் கல்யாணியின் கவலை. அதற்காக அவள் தனக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் என எல்லோரிடமும் சொல்லி வைத்திருந்தாள். வரன் பார்க்கும் சங்கங்களில் எல்லாம் பதிவு பண்ணி வைத்திருந்தாள். சாரங்கன் MBA முடித்த கையோடு பேங்கில் ஆபீசர் வேலை கிடைத்துவிட்டது. இவ்வளவு நாளாக ஊர் ஊராக சுற்றி கொண்டிருந்தவனுக்கு தற்போது ப்ரமோஷனும் கொடுத்து சென்னை ரீஜனல் ஆபீஸிலேயே போஸ்டிங்கும் கொடுத்து விட்டார்கள். ஆபீஸிற்கு நேரத்திற்கு போய்விட்டு நேரத்திற்கு வீட்டுக்கு வந்து விடுவான் சாரங்கன். அனாவசியமாக அங்கும் இங்கும் சுற்றும் பழக்கம் அவனுக்கு கிடையாது. அதிக நண்பர்களும் இல்லை. தாய் மீது மிகுந்த பாசம். சிறு வயதிலேயே தந்தை இறந்துவிட கல்யாணிதான் அவனுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஏக்கம் எதுவும் வந்து விடாமல் அன்போடு வளர்த்தாள். அவள் பள்ளியில் தலைமை ஆசிரியையாக இருந்தது ஒரு விதத்தில் சௌகரியமாக போய்விட்டது. தன் பள்ளியிலேயே அவனை சேர்த்து படிக்க வைத்ததுடன் தன் கையோடு பள்ளிக்கு கூட்டிக் கொண்டு போய் கையோடு வீட்டிற்கும் கூட்டிக் கொண்டு வந்து விடுவாள். அதனால் சாரங்கனுக்கு அம்மா என்றால் அலாதி பிரியம், அளவற்ற பாசம். அவள் மனம் நோக எதுவும் பேச மாட்டான், செய்ய மாட்டான். அன்றைக்கு ஆபீஸ் லீவு நாள் என்பதால் சாவகாசமாக எழுந்து கொண்டு பேப்பரை பார்த்து கொண்டிருந்தான் சாரங்கன். கல்யாணியும் ரிட்டையர் ஆகி 2 வருடம் ஆகிவிட்டது. அதிக வேலைகள் என்று எதுவும் இல்லை. அதனால் மெதுவாக எழுந்து குளித்து டிபன் செய்துவிட்டு அவனை சாப்பிட அழைத்தாள். சாரங்கனும் பால்கனியிலிருந்து இறங்கி வந்தான். ஐ, பொங்கலா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. தொட்டுக்க என்னம்மா பண்ணிருக்க? கொத்சு இருந்தா நல்லா இருக்குமே என்றான். என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா என்ன? அதைத்தான் பண்ணியிருக்கேன். அரைகுறையா கொறிக்காம நல்லா சாப்பிடு. ஆமா.
சரி சரி, எனக்கு சாப்பாடு போடுறேன்னு பேர் பண்ணாம நீயும் உட்கார்ந்து சாப்பிடு ஆமா என்ற சாரங்கன் அம்மாவையும் இழுத்து அருகில் உட்கார வைத்தான். கல்யாணி சாரங்கனை கனிவோடு பார்த்தாள். அவள் மனம் பழைய நினைவுகளை அசை போட்டது. திடீரென்று அவள் கணவர் நாராயணன் மறைந்துவிட உலகமே அஸ்தமித்தது மாதிரி ஆகிவிட்டது அவளுக்கு. அப்புறம் ஒரே மகனான சாரங்கன் தான் அவள் உலகமாகி போனான். அவனுக்காகவே வாழ்ந்தாள். அவனை ஒரு பெரிய ஆபீசராக்கி பார்க்க வேண்டும் என்பது அவள் லட்சிய கனவு. இதோ இப்போது அதுவும் நிறைவேறிவிட்டது. அடுத்து படித்த பண்பான நல்ல ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைத்து விட்டால் போதும், தன் கடமை முடிந்தது என்று எண்ணிக்கொண்டாள். அவளுக்கு அவன்தான் உலகம். அவன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், தனக்கு ஏதும் தேவையில்லை என்பதுதான் கடவுளிடம் அவளது தினசரி வேண்டுதலாக இருந்தது. சாப்பிட்டு முடித்ததும் மாடிக்கு போனவனை இழுத்து உட்கார வைத்தாள் கல்யாணி. இதோ பார் சாரங்கன், எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. காலாகாலத்தில் உன்னை ஒரு பொண்ணு கையில் பிடிச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா? நீ அதுக்கு பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறியே, ஏன் என்றாள் குரல் தழுதழுக்க. அம்மா குரல் தழுதழுத்ததும் சாரங்கனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஐயோ அம்மா, நான் என்ன கல்யாணமே வேண்டாம் நான் சொன்னேன்? கொஞ்ச நாள் போகட்டும்னு தானே சொன்னேன். அதுவும் இதுக்கு முன்னாடி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போதான் ஹெட் ஆஃபீஸ்க்கே வந்தாச்சே, அதனால இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பிடிச்ச நல்ல பொண்ணா பாரு, நீ சொல்ற பொண்ணு கழுத்துல நான் தாலியை கட்டுறேன் என்றான். சரிதான், பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதுமா, உனக்கு பிடிக்க வேண்டாமா என்றாள் கல்யாணி. அம்மா, உனக்கு பிடிச்ச பொண்ணை எனக்கு மட்டும் எப்படி பிடிக்காம போகும் சொல்லு என்று சாரங்கன் சொல்லவும் கல்யாணி நெகிழ்ந்து விட்டாள். அவள் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. ஆனா அம்மா, ஒரு கண்டிஷன் என்றான் சாரங்கன். என்ன கண்டிஷன்? சும்மா பொண்ணு வீட்டுக்கு போறது, பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றது, பொண்ணை பாட சொல்றது, அப்புறம் போயிட்டு தகவல் சொல்றோம்னு சொல்லிட்டு பின்னாடி பொண்ணை பிடிக்கலன்னு சொல்றது, இந்த பிஸ்னஸ் எல்லாம் வேண்டாம். நீ நல்ல பொண்ணா பாரு, அக்கம் பக்கத்தில் நல்லா விசாரிச்சுக்கோ, நேராக பொண்ணு பார்க்க போகிறோம், அன்னைக்கே நிச்சயதார்த்தம், அப்புறம் கல்யாணம், அவ்வளோதான். தேவையில்லாமல் நிறைய பொண்ணுங்களை போய் பார்த்துட்டு அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லிட்டு அவங்களுக்கும் மன கஷ்டம், எனக்கும் மனசுக்கு சங்கட்டமாக இருக்கும். அதனால் இந்த பஜ்ஜி சொஜ்ஜி மேட்டர் எல்லாம் இல்லாமல் டைரக்டாக பொண்ணை பார்க்குறோம், கல்யாணத்தை முடிக்கிறோம், சரியா? அது கொஞ்சம் கஷ்டம்டா சாரங்கா. நீயும் கொஞ்சம் பெண்ணோட பேசி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாதானே பின்னாடி சௌகரியமா இருக்கும் இழுத்தாள் கல்யாணி. தேவையில்லம்மா, எனக்கு வரப்போறவ என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கேற்ற மாதிரி நடந்துப்பான்னு நிச்சயமா நான் நம்புறேன். அப்படி இல்லைனாலும் அதை சரி பண்ண என்னால் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாம ஆக வேண்டிய வேலைகளை பார் என்றான் சாரங்கன். மகன் இந்த அளவிற்காவது இறங்கி வந்தானே என்று கல்யாணிக்கு ஒரே சந்தோஷம். தீவிரமாக பெண் பார்க்கும் படலத்தில் இறங்கினாள். ஒரு சுபயோக சுபதினத்தில் சாரங்கனுக்கும் சங்கீதாவுக்கும் திருமணம் முடிந்தது.
சங்கீதா MA வரை படித்திருந்தாள். வீட்டிற்கு ஒரே பெண் என்பதால் மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்டிருந்தாள். சாரங்கள், கல்யாணி என இருவரிடமும் மிகவும் பணிவாக தான் நடந்து கொண்டாள். ஆனால் வீட்டு காரியங்கள் எதையும் சரிவர செய்ய தெரியாமல் இருந்தாள். மிகவும் செல்லமாக வளர்ந்த பெண் என்பதால் அப்படி இருக்கிறாள், எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்று நினைத்தாள் கல்யாணி. சாரங்கனும் அப்படியேதான் நினைத்தான். மாதங்கள் கடந்தன. காலையில் எழுந்து வீடு வாசல் தெளிப்பது முதல் சமைப்பது உட்பட எல்லாவற்றையும் கல்யாணியே செய்து வந்தாள். சங்கீதா ஏதாவது செய்ய வருவாள். ஆனால் கல்யாணி விடமாட்டாள். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா, பாவம் உனக்கேன் இதெல்லாம், நான் தான் இருக்கேனே வெட்டியா என்று சொல்லி அனுப்பிவிடுவாள். சாரங்கனுக்கு காப்பி கொடுப்பது, டிபன், சாப்பாடு பரிமாறுவது என எல்லாவற்றையும் கல்யாணியே பார்த்து பார்த்து செய்வாள். சங்கீதா ஏதாவது கேட்டால், நான் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்க போறேன், ஏதோ இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் என் கையால் விதவிதமாக செஞ்சு போடணும்னு ஆசைப்படுறேன், அது தப்பா? தயவு செய்து அதுக்கு தடை சொல்லாதீங்க என்பாள். சாரங்கன் சமயங்களில் சங்கீதாவிடம் கேட்பான், நீ ஏன் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாது, பொழுது போகாமல் வீட்டில் இருக்கும்போது செய்யலாமே என்பான். என்னை செய்ய விட்டால் தானே உங்க அம்மா, எல்லாத்தையும் அவங்களே செஞ்சாதான் அவங்களுக்கு திருப்தி, என்னை என்ன செய்ய சொல்றீங்க என்று அழுத்து கொள்வாள் சங்கீதா. இப்படியே நாட்கள் கடந்தன. ஒரு நாள் காலை பேப்பர் படித்து கொண்டிருந்த சாரங்கனிடம் காப்பியை கொணர்ந்து நீட்டினாள் கல்யாணி. வாங்கி ஒரு சிப் குடித்தவன், தூ என்ன காப்பி இது, நல்லாவே இல்லை, ஒரே அடியா கசக்குது, பொடி வாசனை வேற அடிக்குது, வர வர உனக்கு காப்பி போடவே தெரியலமா, வயசாயிருச்சுல்ல, எல்லாம் மறந்து போச்சு போல என்றான். இல்லையேடா, எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு தானே கொண்டு வந்தேன், உனக்கு மட்டும் ஏன் கசக்குது, அப்போ நான் பொய் சொல்றேங்கிறியா? ஒரே அடியாக கத்தினான் சாரங்கன். போதும் போதும், ஒரு சின்ன காப்பிக்கு எதுக்கு இத்தனை கோபம், வாக்குவாதம், வேற நல்லதா போட்டுக்கிட்டு வந்தா போச்சு சொல்லிட்டு சமையலறைக்குள் புகுந்தாள் கல்யாணி. மறுநாள் காலை டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தான் சாரங்கன். கல்யாணி அவனுக்கு மிகவும் பிடித்த பொங்கல் கொட்சுவை பரிமாறினாள். தூ தூ தூ, ஐயோ ஒரே உப்பு, அம்மா எத்தனை தடவை சொல்றது, காப்பி சமையல்னு நீ பண்றது எதுவுமே நல்லா இல்லைன்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? சங்கீதா சங்கீதா இறைந்தான். துளசிக்கு நீர் வார்த்து கொண்டிருந்த சங்கீதா சத்தம் கேட்டு ஓடி வந்தாள். கல்யாணி கண்கலங்கி நின்று கொண்டிருப்பதும் சாரங்கன் சாப்பிடாமல் கை கழுவி கொண்டிருப்பதையும் பார்த்து அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க, ஏன் சாப்பிடாம எழுந்துட்டீங்க என்றாள். என்னத்த சொல்ல, காப்பி சரியில்லை, டிப்பன் சரியில்லை, வர வர சாப்பாடும் சரியில்லை, ஏண்டா சாப்பிட்றோம்னு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே ஒன்று பண்ணு சங்கீதா, பேசாம காலையில காப்பிலிருந்து டிப்பன், சாப்பாடு, நைட்டு டின்னர்னு எல்லாத்தையும் நீயே பண்ணு. அம்மாவுக்கு வயசாயிடுச்சு இல்லையா, அதான் நிதானம் தெரியல, இனிமே எல்லா காரியத்தையும் நீயே பார், நான் கிளம்புறேன் சொல்லிவிட்டு வேகமாக அலுவலகத்துக்கு சென்று விட்டான் சாரங்கன். கல்யாணிக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளவு நாள் தன் சமையலை ருசித்து சாப்பிட்டவன், காப்பி A1 என்று புகழாரம் சூட்டியவன், அம்மா மாதிரி பொங்கல் குட்ஸு பண்ண யாராலும் முடியாது என்று உறவு வீடுகளில் சவால் விட்டவன் இப்போது தன் சமையலையே வேண்டாம் என்கிறான். கைப்பக்குவம் சரியில்லை, நிதானமில்லை என்கிறான். ஏன்? நினைக்கும் போதே அழுகையாக வந்தது கல்யாணிக்கு.
கல்யாணமானால் பையன்கள் மாறி போய்விடுவார்கள், பொண்டாட்டி தாசர்கள் ஆகிவிடுவார்கள் என்று அவள் கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் சாரங்கனும் அப்படி ஆகிவிடுவான் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. மனதுக்குள் அப்படியே நொறுங்கி போனாள். தினந்தோறும் காலையில் எழுந்து கொண்டதும் வேலை செய்ய கை கால்கள் பரபரக்கும். ஆனால் காலை 5 மணிக்கே எழுந்து எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்திருப்பாள் சங்கீதா. முன்பெல்லாம் ஓயாது ஏதாவது வேலை கல்யாணிக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்போது எல்லா வேலையும் சங்கீதாவே செய்வதால் இவளுக்கு வேலையே இல்லை. வாழ்க்கையே போரடிக்க ஆரம்பித்து விட்டது. மேலும் சங்கீதாவின் சுமாரான சமையலை கூட சாரங்கன் வாயார புகழ்வதும், இதை செய்த கைக்கு வளையல் வாங்கி போடணும், மோதிரம் வாங்கி போடணும் என்று தன் காதுபடவே பெருமையாக பேசுவதும் அவன் தன்னை உதாசீனப்படுத்துகிறானோ பாரமாக நினைக்கிறானோ என்ற எண்ணத்தை அவளுக்கு தந்தது. இது இப்படியே தொடர்ந்தால் அவர்கள் இன்ப வாழ்விற்கு குறுக்காக தான் இல்லாமல் எங்காவது சென்றுவிட வேண்டும் என்று அவள் முடிவு செய்தாள். அன்று இரவு நடுநிசி கடந்திருக்கும். கல்யாணிக்கு தூக்கம் வரவில்லை. எப்படி இருந்த சாரங்கன் இப்படி மாறி போய்விட்டான் என்று எண்ணி எண்ணி மனம் புழுங்கி கொண்டிருந்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. அப்போது அவள் அறை நோக்கி யாரோ வருவது போல் தோன்றவே அவசரமாக கண்களை துடைத்து கொண்டு தூங்குவது போல் பாவனை செய்தாள். அரைவாசலில் வந்து நின்றது சாரங்கன். அம்மா, அம்மா, தூங்கிட்டியாமா? தூங்குமா, நல்லா தூங்கு. நீ நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணுறேன், இப்படி நடந்துக்கிறேன். ஆமாமா, உன்னை கடுமையாக பேசினதுக்காக என்னை மன்னிச்சிடு. உன் சாப்பாடு சரியில்லை சொன்னதுக்காக, உன்னை உதாசீனம் பண்ணதுக்காக என்னை மன்னிச்சிருமா. நான் அதெல்லாம் வேணும்னு செய்யலமா, உன் மேலே உள்ள பாசத்தில் தான் செஞ்சேன். ஆமாமா, இதுனா வரைக்கும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச, வளர்த்த, எனக்காக ஓடா தேஞ்ச, உன்னையே உருக்கிக்கிட்ட. ஆனால் கல்யாணம் ஆன அப்புறமும் நீயே கொஞ்சம் கூட ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் எல்லா வேலையும் செய்யறது என் மனசுக்கு பொறுக்கலமா. சங்கீதா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், அம்மாவை வேலை செய்ய விடாம நீ செய்யின்னு. அவளும் நீங்க அதுக்கு ஒப்புக்கலைன்னு சொன்னா. அது மட்டும் இல்ல, இதுதான் சாக்குன்னு அவ பாட்டுக்கு எந்த வேலையும் செய்யாம டிவி பார்த்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டா. நீயும் 60க்கு மேல் வயசாகியும் ஓய்வு உளைச்சல் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருந்த. நீ அந்த விஷயத்துல பிடிவாதக்காரி. அன்பா அக்கறையா ஓய்வு எடுத்துக்கோன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். சோம்பேறியா இருக்கிற சங்கீதாவையும் சுறுசுறுப்பானவளா ஆக்கணும். உனக்கும் நல்ல ஓய்வு கொடுத்து ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சப்போதான் இந்த ஐடியா வந்தது. உன்கிட்ட கடுமையா பேசுற மாதிரி நடிச்சு உன்னை ரெஸ்ட்ல இப்போ உட்கார வச்சிருக்கேன். சங்கீதாவையும் புகழ்ற மாதிரி பேசி அவளையும் சுறுசுறுப்பானவளா மாத்தி இருக்கிறேன். ஆமாம்மா, நான் போட்டது போடுறது எல்லாம் வேஷம்தான். ஆனால் அதை தவிர எனக்கு வேற வழி தெரியலம்மா. என்னை மன்னிச்சிடுமா. அம்மா, நீ நல்லா இருக்கணும், எப்பவும் எங்கள் கூட துணையாக இருக்கணுமா. அதுக்காக தாம்மா நான் அப்படி உன்கிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டேன். நான் என்னைக்கும் உன்னோட அன்பான பிள்ளைதான்மா. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாம்மா.
ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மனம் விட்டு பேசினா எல்லாம் சரியாகிடும். அது வரைக்கும் இந்த வேஷம் தொடர்ந்துட்டு தாமா இருக்கும். அதுக்காக என்னை மன்னிச்சிடு சொல்லிவிட்டு அந்த இடம் விட்டு அகன்றான் சாரங்கன் கண்களில் கண்ணீருடன். கல்யாணியின் கண்களிலிருந்தும் கண்ணீர் ஆறாக பெருகி கொண்டிருந்தது. ஆனால் அது ஆனந்த கண்ணீர். பாவம், இந்த பசங்களா பிறந்துட்டு என்னென்ன வேஷம்லாம் போட வேண்டியது இருக்கு இல்லைங்க. பொதுவாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை நடக்கும். அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இந்த பசங்களோட வேலையாக இருக்கும். என்னடா பண்ணுறது, யாருக்குடா அனுசரணையாக பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே என்னடானா சோம்பேறியாக இருக்கிற மனைவியை சுறுசுறுப்பாக்கிறதுக்காக இந்த மகன் போட்ட வேஷம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போவும் அதை தெளிவுபடுத்திட்டான். இனிமே அம்மா ஆனந்தமாக இருப்பாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேஷம்லாம் எல்லார் வீட்லேயும் நடந்திருக்கும் இல்லைங்க? என்ன இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.